அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வரகரிசி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வரகரிசி ஒரு கிளாஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். அம்மா தான் செஞ்சாங்க, சூப்பராக இருந்துச்சு. அந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கூடவே ஒரு 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பதம் வந்தால் போதும் ஸ்மூத்தாக. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு வெல்லம் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டே வந்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம். அந்த தண்ணி அது ஆட் பண்ணி அது கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க வரகரிசியை வந்து நல்லா கலந்துக்கணும். கட்டி இல்லாமல் கொஞ்ச நேரம் கலந்து அதிலே நல்லா வந்து வெந்துடும் அந்த அரிசி. நல்லா ஹெல்த்தியான மில்லட் ரெசிபி சொல்லலாம். சூப்பராகவும் இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்துட்டுருக்கணும். கொஞ்சம் நல்லா கலரி விட்டுருங்க. நம்ம ஹல்வா பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஷேப் வேணுமோ கொழுக்கட்டை ஷேப்பு நம்ம செஞ்சு இட்லி பாத்திரத்தில் வச்சிட வேண்டியதுதான். ஒரு 10 மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வரகரிசி கொழுக்கட்டை வெந்தாச்சு. நல்ல டேஸ்ட்டாக டெலிஷியஸாக இருந்துச்சு, ஹெல்த்தியும் கூட. பாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.